வணக்கம் சார்.
சொல்லுங்க தம்பி.
இப்போ நீங்கள் தினைக்கும் வீடியோ பேசி போடுறீங்க திராவிட மாடலை பற்றி.
ஆ ஆ
தினைக்கும் ஒரு வீடியோ ரிலேட்டிவாக வருது, நானும் பார்க்குறேன், இல்லைன்னு சொல்லலை.
ம் ஆ
ஆனால் இவங்களோட நிலைப்பாடு என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
யாரோட நிலைப்பாடு?
திராவிட மாடல் திமுகவோடது என்ன நினைக்கிறீங்க?
திராவிட மாடல் திமுக நிலைப்பாடு தமிழ்நாட்டை குட்டிச்சோறாக்கணும், நாசமாக்கணும், ஒன்றும் இல்லாம ஆக்கணுங்கிறது அவங்க நிலைப்பாடு. இதுல என்ன, இது உலகம் இருந்தது தானே, எல்லாருக்கும் தெரியும்ல.
நீங்கள் மட்டும் சொன்னால் போதாது. நீங்கள் ஒரு யூடியூபர் ரெண்டு யூடியூபர் சொல்கிறத வச்சு அவர் பண்ணிருமா? அவருக்கு சப்போர்ட்டாக 15 பத்திரிக்கை இருக்குது.
ஏப்பா தம்பி, உங்க கவனிச்சுக்க, யூடியூப் எல்லாம் விலை போயிட்டாங்க. அப்படி விலை போகாத யூடியூப்னா வந்து வணக்கம்ங்க சீலா, ஜிபி முத்து, திருச்சி சாதனா, யார் என்ன கள்ளச்சி, அவங்க திவ்யா கள்ளச்சி, இவங்க மட்டும்தான் விலை போகல.
திவ்யா கலர்
மற்ற எல்லா யூடியூப்பு விலை போயிட்டாங்க. ஆனால் திமுக வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க.
சேனல் இருக்குல்ல,
நியூஸ் சேனல் விளம்பரம் கொடுக்க மாட்டியா, இது பண்ண மாட்டியா, அதனால நியூஸ் சேனல் பேச மாட்டாங்க,
ஏன் எப்படி நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க பேச மாட்டாங்க?
பேச மாட்டாங்கப்பா. சவுக்கு சங்கரா அவர் நிலைமையை பார்த்தியா, உள்ள போயிருக்காப்புல, குண்டாஸ் போட்டாங்க. உயர் நீதிமன்றம் போய் இது பண்ணி குண்டாசை உடச்சாப்புல, அண்ணா வெளியே வர முடியல. ரெண்டு நீதிமன்றத்துல ஜாமீன் வாங்கிட்டாரு, ஆனா வெளியே வர முடியல. கேஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் தேவையா? தேவையில்லைன்னு அவங்க வாட்டுக்கு அவங்க பொழப்ப பாக்குறியா?
இப்போ நாடாளுமன்றத்தில் 40-40 ஜெயிச்சிருக்காங்களே, மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்களே, அவங்கள எப்படி நீங்கள் எப்படி குறை சொல்லலாம்?
மக்களுக்கு என்னப்பா எல்லாமே 100% ஓட்டு போட்டாங்களா? 100% ஓட்டு போட்டாங்களா? இன்னும் கந்து வட்டி கொடுத்த மாதிரி வந்து உனக்கு காசு கொடுத்துருக்கே ஓட்டு போடு அப்படின்னு சத்தியம் வாங்குறியான். தமிழனோட இது சத்தியம் பண்ணா அதை மீற மாட்டியான். சத்தியம் வாங்கியிருக்கியான், பாலில் சத்தியம் பண்ணியிருக்கியான், தாலியில சத்தியம் பண்ணியிருக்கியான், கற்பூரத்துல சத்தியம் பண்ணியிருக்கியான், இத்தனை சத்தியம் பண்ணியிருக்கியான். காசு வாங்கிட்டு ஓட்டு போடாம விட்டா கையால் வாங்காம போகுமா? இது ஒண்ணுமா? இல்லைன்னா அவன் வந்து எதுவும் அடிப்பானா, திமுக வட்ட செயலாளர் வந்து அடிப்பானான்னு ஓட்டை போட்டிருப்பியான். ஆனா இவங்கள மாதிரி நான் சொல்ல மாட்டேன். மிஷின்ல வந்து இது ஸ்டாலின் ஐயா வந்து எதாவது அமுக்குனாலும் உதயசூரிய வர மாதிரி தமிழ்நாட்டுல ரெடி பண்ணிட்டாருலாம் நாங்க உருட்ட மாட்டோம்.
சரி, மக்கள் ஏமாந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, மக்கள் ஏமாந்தாங்கன்னு சொல்ல வந்து ஏமாந்தாங்க. மக்கள் விழிப்போட தான் இருப்பாங்க. இந்த தடவை அடுத்த 2026 மாறிடும். நான் இதை என்னென்னமோ அநியாயம்லாம் நடக்குது, 2026 மாத்தி போட்டுருவாங்க.
இல்லை, அதுக்கு சரி 40-40 சரி. அதுக்கடுத்து கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் 30 பேர் இறந்தாங்க, 60 பேர் இறந்தாங்க.
60 பேர்
அவங்களுக்கு அவங்க அந்த ஊர் தொகுதி மக்களே ஒன்றும் அவ்வளோ பெருசாக எதிர்க்கலையே திமுகவை.
எப்படி எதிர்பார்க்க வந்து எப்படி அவங்களுக்கு வேற வழி இல்லை. இப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அதை உற்சாக பணத்தை குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்துட்டாங்க. சா பொழைக்க கிடக்காப்புல, திரும்ப சரியாகி அப்படி டிஸ்சார்ஜ் வராப்புல மறுபடியும் எடுத்து குடிக்கிறாப்புல.
அங்கே பாதிக்க.
அப்படி அந்த அளவுக்கு மூளை இதாயிருச்சு. வந்து குடிச்சானா குடிக்கலைன்னா அது அப்படின்னு இவங்களோட ஓட்டு போதும். இந்த சரக்கை போடுறியால, சரக்கு கையி போத கையி.
சரி, நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, ஒத்துக்கிறேன். ஆனா அந்த கூட்டணியில தானே பாதிக்கப்பட்ட மக்கள் தலைவர் திருமாவளவன் இருக்காரு. அத நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இருங்க தம்பி, திருமாவளவன் பாவம், அவரே என்ன கிடைக்குமா, ஏதாவது கிடைக்குமா, 1-2 சீட்டை வாங்கிட்டு பொத்திட்டு போவான், அமைதியா இருப்பான் அப்படின்னு இருக்காரு. அவர் ஒரு என்ன சத்தமா பேசுறாரா? அறிவாலயத்துக்குள்ள போனா அமைதியா இருக்கணும், பிளாஸ்டரி கூட ஒட்டி விட்டுருவாங்க திருமாவளவன். எனக்கு அவரால் அவரே பேச முடியாம நொந்து நூலாகிட்டு அவர் என்னதான் பேசுவாரு?
அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு. அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு திமுக இருக்கு.
ஆர்ப்பாட்டம் திமுக இது பண்ணாரு, அப்ப மத்திய அரசு இது பண்ண சொல்றாப்ப திமுக இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கே.
ஆமா.
திமுக ஆர்ப்பாட்டம் சொன்னாரு, ஆனா அவர் என்ன சொன்னாருமா, மது விலக்கு நாடுக்குள்ள ஒழிக்கணும், தமிழ்நாட்டுல மட்டுமா மது விலக்கு இருக்கு, மது இருக்கு அப்படிங்கிறாப்ல.
ஆ. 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 ஆ.
இதெல்லாம் மனிதன் தானா?
சரி, நீங்க
மொத்தத்துக்கு சொல்லியிருக்கானா, அவன் வந்து மொத்தத்துக்கு சொல்றாப்ல.
அதெல்லாம் கருத்து. ஆனா சமூக வலைத்தளம் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனையால சமூக வலைத்தளம் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த கோவன் வெளியே வந்திருக்காருல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
போவான் நொட்டுனியா அவன் மணி அந்த அவனும் என்ன சொன்னான் தெரியுமா, கவர்மெண்ட் தப்பே பண்ணல, திமுக எதுவுமே செய்யல, திமுக அரசு அதிகாரிகள் சில வந்து இது இருக்காங்க, பணத்துக்காக அதிகாரிகள் வேலை, அதிகாரி யாரு கீழே வேலை பார்க்குற?
கோவன் ஆர்ப்பாட்டம் பாட்டு பாடி. ஆ. ஆ. ம்.
அதிகாரி எடப்பாடி கீழே வேலை பார்க்கிறார்கள், இல்ல அண்ணாமலை கீழே நொட்டினார்களா? ஸ்டாலின் ஐயா தானே போலீஸ் வச்சிருக்காரு, போலீஸ் துறை அவர் தானே நொட்டணும்.
ஆ.
அதை விட்டுட்டு வந்து வந்து அதிகாரிகளை சொல்றேன். அவன் ஒரு பிச்சைக்கார பைய வந்து அவன் கோவம்லாம் மனிதன் தானே, அது மனிதனே கிடையாது, அது ஒரு ஒரு உயிரின ஒட்டுண்ணி, கம்யூனிஸ்டுக்காரனால ஒட்டுண்ணி.
சரி, நீங்க
திமுக ரத்தத்தை உறிஞ்சுறாங்க, திமுக கெட்டவரே அவன் ஏற்படுத்தி விட்டுறியான்.
நான் என்ன
திமுக ஆபத்து.
சொல்றேன், கோவனை வந்து நீங்க திட்டலாம், 4 பேர் திட்டலாம், ஆனா மக்கள் யாரும் அடிக்கலையே, ஸ்பாட்ல போய் அடிச்சிருக்கலாமே.
அவன் வெளியே வர சொல்லு, வெளியே வந்தேன்னு அடி சப்புன்னு அரைஞ்சு விடுவாருங்க.
ஆ.
எங்கடா வந்து ஊத்தி கொடுத்த அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா இழிவா பேசினியாட அடிச்சுடுவாங்க.
ம். ஆ.
அவன் மேக்கப் போட்டு வெளியே வரையா வந்து உங்களுக்கு தெரியாது, மேக்கப் போட்டு வெளியே சுத்திக்கிட்டு இருக்காப்ல வந்து.
சரி, அதை விடுங்க, அதை விடுங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, சரி. இப்ப ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணலையே ஏன் திருமாவளவன்?
திருமாவளவன் எங்க திருமாவளவன் யாருக்கும் பண்ண மாட்டாரு. வந்து
அவர் வந்து ஒதுக்கப்பட்டவங்க தலைவர்.
ஆயா கலந்து விட்டாங்கடா தண்ணிக்குள்ள குடிக்கிற தண்ணியில, அதுக்கே திருமானே ஆர்ப்பாட்டம் பண்ணல.
ஆ.
இவர் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாரு. பாரஞ்சித்து பண்றேன், பாரஞ்சித் இயக்குனர் பண்றாப்ல, அதுக்குமே என்ன சொன்னாப்ல தெரியுமா, இவர் ஆர்ப்பாட்டம் பண்ணலங்கிற அவர் என்ன சொன்னா, பாரஞ்சித்து கூட்டத்துக்கு யாரும் போகாதீங்க, அவங்க காசு வாங்கிட்டு யார்ட்டையோ காசு வாங்கிட்டு திமுக மேலையும் விடுதலை சிறுத்தை மேலையும் சேர்த்த வாரி பூசுறாங்க, அதனால அங்க போகாதீங்க போகாதீங்கன்னு பேசினவரு. ஆனா பாரஞ்சித் அழுகிறப்பல, நாங்க திருமணனுக்கு எதிரி இல்ல எதிரி இல்லைன்னு சொல்றாப்ல. ஆனா இவரு திரும்ப எனக்கு வந்து இந்த பழைய சமுதாய ஓட்டு பாரஞ்சித் எதுவும் இது பண்ணிடுவாப்ல, ஒண்ணு செத்துருவாப்ல, பயப்பட்டு நடுங்கி இருக்காரு.
சரி சரி. இப்ப நீங்க பாரஞ்சித்துன்னு சொன்னவும் எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது.
அவர் ஆர்ப்பாட்டம் பண்றாரா?
இப்ப அவரு ரீசெண்டா பார்த்தேன், அவரு நாங்க தான் சென்னைங்கிறாரு, தலித்து மக்கள் நாங்க தான் சென்னையோட.
அவங்களும் சென்னை தான். அதாவது சென்னை வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது.
ஆ. ஆ.
இதை வந்து ஜாதிய ரீதியா பார்க்கக்கூடாது. அவர் ஜாதிய குறுகிய மனப்பான்மையில நாங்க மட்டும்தான் சென்னை அப்படி இருந்துங்கிறாங்க.
ம்.
ம்.
வந்து எல்லா சமுதாயமும் இருக்காங்க. வந்து பண்டைய காலமா இருக்கு. அதுல வந்து இப்ப வந்து உடனே வந்து இந்த மோகன்ஜி அவரு வந்து நாங்க தான் சென்ன அப்படின்ட்டு வன்னியருக்கு சொல்றாப்ல, இவர் பறையருக்கு சொன்னாப்ல. அப்புறம் மத்த ஜாதிக்கார அவன் எல்லா ஜாதிக்காரன்னு சொன்னா சென்னை வந்து நான் ஆளுக்கு ஒரு ரூம் வச்சுக்கிற வேண்டியதேன் வந்து
இல்ல இல்ல நெட்டிசங்க என்ன சொல்றாரு, ரஞ்சித் வந்து நேரடியா ஸ்டாலின் அரசை தாக்குனாரு, அவங்க ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல.
வலிக்காத மாதிரி தாக்குனாரு. பாரஞ்சித் அப்படிலாம் நோட்டோ இது பண்றவரெல்லாம் கிடையாது, வலிக்காத மாதிரி தாக்குனாரு. இதுல இருந்து என்னன்னா யாருக்கு ஆபத்து தெரியுமா, யாரு பயந்து போயிருக்குன்னா விக்ரம் ரசிகர் தான் பயந்துகிட்டு இருக்காங்க.
ஏன்?
விக்ரமுக்கு கொள்ள நாள் கழிச்சு ஒரு நல்ல படம், பாரஞ்சித் நல்ல டைரக்டர் தானே.
ஆமா ஆமா.
வந்து அப்ப தங்கலான் படம் வரும்போது மாஸ் விருந்து விஜய் விக்ரம் ரசிகர்களா நினைச்சுக்கிட்டு இருக்கப்ப வாயை விடாத எப்பா சாமி வாயை விடாத, ரெட் ஜெயிண்ட் மூடி விட்டுறியா, தேட்டரு கிடைக்காது, இது பண்ண முடியாது பயந்து போயிருக்காருங்க.
இல்ல இது ரெட் ஜெயண்ட் மூவாங்க எப்படி சொல்றீங்க?
ரெட் ஜெயின்ஸ் எப்படி இப்ப எல்லா தேட்டருக்கும் போடுவாருங்க, எல்லா தேட்டருக்கும் ரிலீஸ் ஆகும்.
சரி சரி
ஆனா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சாதி பிரச்சனை, அதனால வந்து வராதீங்க, போலீஸ் வந்து அப்படியே வரவனை பூரா செக் பண்ணும். இது ஒண்ணு ரெண்டு தேட்டர்ல செஞ்சா போதும், எந்த தேட்டருக்கு ஆள் வராது, படத்தை மாத்தி விட்டுருவியான்.
சரி சரி. ஸ்டாலின் தான் இப்ப, ஸ்டாலின் வந்து ஐயா வந்து பாத்தீங்கன்னா பெரிய யூடியூப் டீம் வச்சிருக்காரு, மீடியா டீம் வச்சிருக்காரு.
ஆமா
அவரை யாராச்சும் ஒம்புல்தாவே அரெஸ்ட் பண்ணி, நம்ம சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணலையா?
ஆமா அவனாங்க கஞ்சா கேஸ் போட்டு விட்டாங்க.
ஆனா இப்ப அதே மாதிரி
வாயை போற வாயை போற கஞ்சா கேஸ் போட்டுருவாங்க.
எப்படி கஞ்சா கேஸ் போட்டாங்க?
அப்படிதான் போட்டாங்க. தேனியில வச்சு பிடிச்சி வந்து ஒரு கிலோ எடுத்தேன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க.
சரி, அப்புறம் அவர் ஃப்ரெண்டு இன்னொரு பிலிக்ஸ் யாரையோ ஒருத்தர்.
வந்து பிள்ளைக்கு அவன் வாய் கூடுதல், வாய் கூடுதல். ஆனா வந்து ஓவரா பேசுனாங்க. நம்மள திமுக ஒன்றும் செய்யாது, திமுக ஒன்றும் செய்யாது, திமுக விசுவாசமா நம்ம வேலை பார்த்தா அப்படின்னா எப்ப எந்த பக்கம் வேணா பாம்பு படம் எடுக்கான்.
சரி, இப்ப
திமுக ஒரு பாம்பு அதையும் கொத்தி விட்டுருச்சு இப்ப.
பா ரஞ்சித் என்ன சொன்னாரு, ஓட்டு கேட்டு கோஷம் போட்டு ரோட்ல போறாங்க. அப்போ கோஷம் போடுறாங்க, நீங்க சேரிக்கு தான் வரணும் ஓட்டு கேட்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
அது யார சொன்னாரு? ஆட்சியில இருக்கவங்க பார்த்து சொன்னாரா இல்ல ஆட்சிக்கு இனிமே வர போறவங்க பார்த்து சொன்னாரா?
அந்த ஏரியா உண்மையிலே பாரஞ்சித் வகையரா பூரா ஓட்டு வந்து இன்னைக்கே அவர் பகுஜன் சமாஜ் வச்சு கட்சியில சேர்ந்தாலும் சரி, அதிமுகல சேர்ந்தாலும் சரி, பாரஞ்சித் திமுகவுக்கே ஓட்டு போடுவாப்புல.
ம் ம்
ஆனா அந்த ஏரியாவும் திமுகவுக்கே அதிகமா ஓட்டு போடுறாங்க.
ம் இல்லையே, அவங்க தொடர்ந்து நீங்களே சொல்றீங்க தொடர்ந்து பாதிக்கப்படுறாங்க.
வந்து
வேங்க வயல்ல பாதிக்கப்பட்டாங்க, இப்ப கள்ளச்சாராயத்துல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு.
அதையும் புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. ஒரு மாவட்ட செயலாளர் கிடையாதுப்பா பறையர் சமுதாயத்துல தமிழ்நாட்டுல ஒரு மாவட்ட செயலாளர் கிடையாது.
ஆ ஆ
அருந்ததி சமுதாயத்துக்காரர் ஒருத்தர் சேர்ந்தவர் ஒரு மாவட்ட செயலாளர் கிடையாது.
ம்
முடிவெற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு மாவட்ட செயலாளர் கிடையாது. சலவை தொழிலாளர் ஒரு மாவட்ட செயலாளர் கிடையாது. ஆனா திரும்ப திரும்ப அங்கதானே ஓட்டு போடுறாருங்க.
ஜாதியை ஒழிச்சிட்டேன்னு மேடைக்கு மேடைக்கு பேசுறாங்களே.
ஜாதியை நொட்டுறாரு, ஜாதியை நொட்டினாருங்க. அப்பனா வந்து ஒண்ணு செய், ஒண்ணும் இல்ல.
ஆ
தென் மாவட்டத்துல வந்து வன்னியரை ஒரு மாவட்ட செயலாளரை போடு, ஜாதியை ஒழிச்சிட்டார்களே.
சரி
இல்ல தென் மாவட்டத்துல வந்து வன்னியர் நிப்பாட்டு, இல்ல வந்து உங்க முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து இங்கே நிப்பாட்டு, இங்கிட்டு வந்து நாகர்கோவில்ல நிப்பாட்டு, இல்ல சென்னையில நிப்பாட்டு, ஜாதியை மாத்தி நிப்பாட்டு.
சரி சரி. உங்களுக்கே எவ்வளவு தெரிஞ்சிருக்கப்ப எவ்வளவு மக்களுக்கு ஏன் இது புரிய மாட்டுது?
அதத்தே டிவி பூரா அவன் தானே வச்சிருக்கியான், டிவி அவன் தான் வச்சிருக்கியான், நியூஸ் பேப்பர் அவன் தான் வச்சிருக்கியான், எல்லாம் அவன் தான் இருக்கப்ப போறதுதானே தெரியும் அவங்களுக்கு.
ஆ சரி, இப்ப டிவி மீடியாலாம் நம்ம ஆப்போசிட்டா திரும்பிட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
துட்டு துட்டு இருக்குன்னு திரும்ப மாட்டாருங்க. அவங்களுக்கு ஒரு தினகரன் பேப்பர் தெரியுமா?
இப்ப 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 ரஷ்யா அதிபர் ஆ.
தினகரன் பேப்பரு, அது சன் டிவி பேப்பரு, கலாநிதி. இப்போ தம்பி இதை கேளுங்க, சன் டிவி பேப்பரு வந்து தயாநிதி மாதிரி அவங்க பேப்பர், கலாநிதி மாதிரி பேப்பரு. அந்த பேப்பர்ல வந்து முதலமைச்சர் யாரு வந்து கலைஞரோட வாரிசுன்னு கேட்டாருங்க. கேட்டதுக்கு வந்து அழகிரி இல்லைன்னு சொன்னாருங்க. அழகிரி ஸ்டாலின்னு. அழகிரி போச்சு, முக்கா மக்கா 3 நியூஸ் பேப்பரவே எரிச்சு 3 வாரம் உள்ள வச்சு எரிச்சு கொண்டாங்க நியூஸ் பேப்பரவே.
ம்.
உடனே வந்து அதுல இருந்து தொடங்கினதே கலைஞர் டிவி தெரியுமா?
ம். ம்.
சன் டிவில இருந்து புரிஞ்சு தொடங்கினதே கலைஞர் டிவி. ஆனா இப்ப கலைஞர் டிவி யார் கூட இருக்கு? கலைஞர் டிவி சன் டிவி ஒன்னா தானே இருக்கு.
ஆமா.
இப்ப என்ன எனக்கு
சரி, எனக்கு அது டவுட்டு. இப்ப முதலமைச்சர் எங்க போனாலும் முதலமைச்சருக்கு பக்கத்திலேயே உதயநிதிக்கு ஒரு சேர் போடுறாங்க.
அவர் துணை முதலமைச்சர். நீதிமன்றம் சொல்லிருச்சு வந்து இவங்க எப்படித்தான் செய்யறாங்க.
அப்ப துணை முதலமைச்சர் ஆனா
நீதிமன்றமே முடிவு பண்ணிருச்சு வந்து இப்ப விக்கிரவாண்டியில அந்த கல்வராயன் மலைக்கு வந்து போறது வந்து முதலமைச்சர் போகணும், போய் ஆய்வு செய்யணும் அந்த ஊர்ல, இல்லைன்னா உதயநிதி அனுப்புங்க. ஏன்னா உதயநிதி சொன்னாதான் கேட்கிறாங்க. இப்ப வந்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் போய் ஒரு அதிகாரிட்ட பிடபிள்யூடி ஆபீஸ்ல போய் பேசினா கேட்க மாட்டாருங்க. ஏவாவேலு பேசினா கேட்க மாட்டாருங்க. வந்து நெடுஞ்சாலைத்துறையில வந்து ஏவாவேலு பேசினா கேட்க மாட்டாருங்க. அறநிலைத்துறையில சார் அவர் பேசினா கேட்க மாட்டாங்க. எந்த அமைச்சருக்கும் மரியாதை இல்ல. ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் வந்து போன் போடாதே மரியாதை. அவர் வந்து அறிவிக்கப்படாத முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அறிவிக்கப்படாத முதலமைச்சர்.
அதே அதே மாதிரி இப்ப ஆட்சி நடக்கிறப்ப அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டை தாண்டி அவங்கவுங்க அறிக்கை விடுறாங்களே, அதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப வந்து
அது நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்ல எக்ஸ்பர்ட் ஆயிட்டோம்னு நினைச்சு பேசுறது. ஆனா ஒரு அளவு ஒரு அமைச்சருக்கும் தெரியாது.
இல்ல, இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசம் முன்னாடி கிளாம்பாக்கத்துல பிரச்சனை வந்துச்சு.
ஆமா, சிவசங்கர் தான் பேசணும்.
அப்ப வந்து அமைச்சர், ஆனா எங்க சேகர் பாபு ஐயா தானே.
சேர்பா தான் பேசுவாரு. சேர்பா அது வந்து சீனியரிட்டி சண்டைப்பா, சீனியரிட்டி சண்டை அது.
இல்ல ஏன் அவங்க இல்ல
நான் ஏரியாடா சென்னை என் கண்ட்ரோல்டான்னு சேகர் பாபு சொல்றாரு. இல்ல நான் வந்து எனக்கு வந்து இதான கொடுத்துருக்காங்க போக்குவரத்து துறைன்னுங்கிறாங்க.
இல்ல இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப சிவசங்கர் அவர் வீட்டுல இருந்து சென்னை போனால அவர் பேட்டி கொடுக்குறாரா அப்படின்னு நான் கேக்குறேன்.
யாரு போறது? இவங்க வந்து அப்படித்தான் இருப்பாங்க. அவங்க வந்து மேயர் பிரியா அவங்க பாரு, அவங்க ஒரு மினிஸ்டருக்கு ஈக்குவல் தான்.
சரி,
அவங்க வந்து என்னென்ன பாடுபடுத்துறாங்க, ஃபுட்போர்ட்ல தொங்க விட்டு கூட்டு போறாங்க.
அவங்க எல்லா இடத்துலயும் போறாங்களே,
எங்க வராங்க, எங்க பேச விடுறாருங்க.
அவங்க மேயர் வேலையை தவிர்த்துட்டு திமுக நடத்துற எல்லா பொதுக்கூட்டம் அதுல போய் கலந்துக்கிறாங்களே.
அதுலதான் கலந்துவாங்க, டம்மியா கலந்துக்குவாங்க. அந்த கத்தே இல்லாம
அப்ப சென்னையோட மக்கள் நிலைமை என்ன ஆகுறது?
மக்கள் எல்லாம் இந்த செப்டம்பர்ல தெரிஞ்சிடும். செப்டம்பர் மழை பெய்யும்ல, அப்ப தெரிஞ்சிடும்.
ஆமா சரி, அதை விடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வாரமா மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சுன்னு சொல்றாங்க.
கரண்டே வரல, அதே உண்மை, கரண்டே இல்லை.
ம். ம்.
இதுல வந்து வந்து தாலி அறுக்கிறதுக்கு மின்சாரத்தை கரண்ட் பில்லை அவரை கூட்டி விட்டாருங்க.
ஆ.
இது மாசம் மாசம் வந்து இப்போ 200 யூனிட் வருது. 400 யூனிட் மேலே போனா டபுளா 100, 200, நமக்கு வந்து 210 யூனிட் வருதுன்னு வச்சுக்கோ. ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு முதல் கட்டணம் 2 மாசத்துல 420 யூனிட் ஆயிருன்னா அதிகமாக போடுறியா, டபுள் சார்ஜ் 1000 ரூபா 3000 ரூபா.
ஏன் மக்கள் இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க? என்ன நினைக்கிறீங்க? ஏன்?
வேக லாஸ்ட்ல என் தேவை சத்தியம் வாங்குறியாலப்பா, நான் முதலே சொன்னீங்களா ஒரு 1000 ரூபாயை கொடுக்குறியா, எல்லாம் பஞ்சமா இது இருக்கு, சோத்துக்கு வழி இல்லாம இருக்கு.
சரி.
திமுக ஆட்சியில, திராவிட முன்னேற்ற ஆட்சியில வெளியே போக பயம், தொழில் நிம்மதியா செய்ய முடியல, கட்ட பஞ்சாயத்து கொடுமை எல்லாம் இருக்கப்ப துட்டு இல்லாம இருக்கு. அப்ப 1000 ரூபாயை காட்டினா 2 500 ரூபாய் தாளை காட்டினா ஜோலி முடிஞ்சு, அவுட்டு.
நீங்க அடுத்து மின்சாரத்துறை சரி, மின் கட்டணம் சரி உயர்த்திட்டாங்க சரி, ஏன் இது அம்மா இருக்கப்ப செய்யல? அம்மா இருக்கப்ப மின் கட்டணம் ரொம்ப சீப்பா தான் கொடுத்துச்சாங்க, கலைஞர் இருக்கப்ப சீப்பா தான் கொடுத்தாங்க, ஏன்?
கேட்டா மத்திய அரசு நூற்றுங்கிறாருங்க.
சரி சரி
உதய மின் திட்டம் அதுல வந்து எடப்பாடி கையெழுத்து போடு, எடப்பாடி கையெழுத்து போட்டாருன்னா எடப்பாடி நல்லாத்தே இருந்துச்சு திட்டம், அதுல கையெழுத்து போட்டாங்கிறாப்ல.
சரி
நீ என்ன செஞ்ச தமிழ்நாட்டுக்கு? சோலார்ல கொண்டு வா கரண்ட, எதுக்கு நீ சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்பார்க்கிற?
ஆ
சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுக்கு எதிர்பார்க்க? வீட்டு வீட்டுக்கு நீ சோலாரை போடு, 2000 ரூபாய் காசு கொடுக்குறீல, 2000 ரூபாய் ஓட்டு கொடுக்க தெரியுதுல.
ம் சரி.
ஒரு வார்டுக்கு வந்து ஒரு சோலாரை இது பண்ணு, ஒரு வார்டுக்கு வந்து காற்றாலை இது பண்ணு, அது மூலமா கரண்டை கொடு. எதுக்கு மத்திய அரசு எதிர்பார்க்குற? நீ தான் உலகத்திலே வளர்ந்த மாநிலம், நாங்க தான் இந்தியாவுல சராசரி வளர்ச்சியில நாங்க தான் அதிகங்கிறீல, இதை செய்ய முடியலையா? ஒரு தண்ணி, காவேரி தண்ணியை எடுத்துக்கோங்க, வந்து தருமபுரி மாவட்டத்துல அதிகம் வந்து காவேரி பாயுது.
இல்லைங்க, காவேரி தண்ணி எல்லாம் இப்ப தண்ணி திறந்துட்டாங்க.
வந்து தண்ணி நோட்டுனா இருக்காரு வந்து ஒரு லட்சம் இவர் மேல போய் வந்து வருண பகவான்கிட்ட சொல்லி கேட்வால்வை திறந்து விட்டு மழை பெய்ய வச்சாரா கர்நாடகாவுக்குள்ள?
1 லட்சம் கனஅடி, 1 லட்சம் கனஅடி திறந்துருக்காங்க.
கபினி அணையிலையும் வந்து இந்த
அல்லங்க, நியூஸ் பேப்பர்லாம் அப்படிதான் போட்டிருக்காங்க,
எப்படி போட்டிருக்காரு இவர் சொல்லி திறந்து விட்டாங்கன்னா மழை பெஞ்சு அவனுக்கு தேக்கி வைக்க முடியல, திறந்து விடுறியா?
அப்படிதான் போட்டிருக்காங்க. பாராசு
அதுக்கு தான் சொல்றேன், தருமபுரி மாவட்டத்துல 100 கிலோமீட்டருக்கு மேல தருமபுரி மாவட்டத்துல காவிரி வருது.
அவங்க அவங்க அவங்க
ஒரு தடுப்பணை இல்ல, ஒரு தடுப்பணை இல்ல, ஒரு பாலம் இல்ல, ஒரு அணை இல்ல.
யாரு யாருக்கு நான்
ஒரு அங்க தருமபுரி மாவட்டத்துல விவசாயமே இல்ல. தருமபுரி மாவட்டத்துல தான் காவிரி போகுது, ஆனா விவசாயமே இல்ல. காவிரி அங்க தேக்கி வச்சு தண்ணியை விட்டா தருமபுரி மாவட்டம் வளர்ந்த மாநிலம் ஆயிரும். அங்க ஜாதி சண்டை குறைஞ்சிரும், அந்த சமூக சண்டை குறைஞ்சிரும், ஏற்றத்தாழ்வு உயரும், வேலை வாய்ப்பு உருவாகும், பொருளாதாரம் முன்னேறும், எல்லாம் நடக்கும். ஆனா வந்து இவங்க சொல்லுங்க.
என்ன சொல்றேன், இவங்க திறந்து வைக்கலன்றீங்க. அப்புறமா ஒரு மனுஷனுக்கு மனசாட்சின்றது முக்கியம். அப்படி பார்த்தா நான் இவங்க செய்யாத வேலைக்கு எதுக்கு திமுக காரங்க நேரு இவங்களாம் போய் பூ போட்டு திறந்து அணையை திறந்து வைக்கணும்?
இவருக்கு செஞ்ச மாதிரி நினச்சிக்கிடுவாருங்க. அது வந்து கேட்வாழ்வு கலைஞர் ஐயா வருண பகவான் கூட பேசிக்கிட்டு இருப்பாரு.
ஆ சரி.
வருண பகவானே அவ்வளவுதான், மழையை திறந்து விடுங்க, மழையை பேஞ்சு விடுங்க, நான் வந்து வந்து கபினியான பக்கம் வந்து அப்படி பேஞ்சோடனே கர்நாடகாவில் சேர்ந்துருங்க தண்ணி.
ம் ம்
உடனே வந்து அதை ஒரு கேட்வாலை திறந்து உடனே அப்படியே வருது தண்ணி.
அப்புறம் ஏன் போன வருஷம் திறந்து விடல? போன வருஷம்
போன வருஷம் வந்து கலைஞர் ஐயா சொல்லியிருக்க மாட்டார் வருண பகவான்ட்டாங்க. மேலே வந்து அவர்கிட்ட வந்து பேசுறதுக்கு டைம் கிடைச்சிருக்காது, வந்து பேசுறதுக்கு சொர்க்கத்துல பேச டைம் இல்லாமல் இருக்கும்.
ஆ ஆ பட்ஜெட் விட்டுருக்காங்க, இந்தியா பட்ஜெட்டு. அது தமிழகத்துக்கு எதுவுமே ஒதுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டுக்குள்ள அதெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ வந்து வேலை வாய்ப்பு இது பண்ணிருக்காங்க. 10 ஆர்ப்பாட்டம் பண்ணுவாருங்க, வந்து நல்லா பண்ணுவாருங்க.
ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. சரி, ஆர்ப்பாட்டம் இல்லைங்க, இல்லையா?
அதுக்கு எதுக்கு பண்ணாருங்க? தமிழ்நாடு பேர் இல்லைன்னு பண்ணாருங்க.
நான்
என்னைக்கு ராமநாதபுரம் பேர் எந்த இதுல வந்து பட்ஜெட்ல தமிழ்நாடு பட்ஜெட்ல ராமநாதபுரம் பேர் வந்திருக்கு, தேனி வந்திருக்கு, சென்னை மட்டும்தான். சென்னை மட்டும் ஊரா தமிழ்நாட்டுல? சென்னை கோயம்புத்தூர் எவ்வளவு வருமானம் தருது?
இல்லையா
சென்னைக்கு ஈக்குவலா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூரும் தருது.
இல்லையா இல்ல
ஒரு அதுக்கு வந்து எவ்வளவு நிதி ஒதுக்கினீங்க சொல்லுங்க தமிழ்நாடு பட்ஜெட்ல?
இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், இல்ல இல்ல
கொங்கு கொங்கு பண்றலாம், கொங்கு கவுண்டர்னால இது பண்ணல அப்படின்னு சொல்லலாமா?
கொடுத்தாங்க சரி. நான் என்ன கேட்கிறேன், இப்ப ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்கன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு ஒலி ஒலி பர்மிஷன் வாங்கணும், இது பர்மிஷன் வாங்கணும்.
அதெல்லாம் தேவையில்ல, திமுக அதெல்லாம் தேவையில்ல.
ஏன்
இதுக்கு தேவையில்ல கூட கேபி ஸ்ட்ரீட் எவன் நடத்துறியான்னு தெரியலடா. கேபி தம்பி, கேபி ஸ்ட்ரீட் எவன் நடத்துறியா? யார் போலீஸ்ல பெர்மிஷன் வாங்குறியா? யார் வந்து அவ்வளவு கூட்டத்தை கூட்டுறியா? எப்படி கருப்பு பனியனா போட்டு வரையா? வந்து சால் போடக்கூடாது லேடிஸ்ன்னு சொல்றியா? எந்த இதுல இந்த பாட்டு எப்படி போடுறியா? அந்த பொருள் எப்படி கொண்டு வர்றியா? ஸ்டால் எப்படி அமைக்கிறியா? எதுவுமே தெரியலப்பா, மர்மமா இருக்கு, மர்மம் இதெல்லாம்.
இல்லைங்கய்யா, நான் என்ன சொல்றேன், இப்ப நியூஸ் நம்ம தமிழ்நாடு பட்ஜெட், இந்தியா பட்ஜெட் விட்டது நம்ம தமிழ்நாட்டுல இருக்க இந்தியாவுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
எப்படி அத்தனை பேரை கூட்டுறியா?
இப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் இவங்களாம் படிச்சவங்க தானே இருப்பாங்க. படிச்சு எவ்வளவு பேர் ஆபீஸ் இருப்பாங்க. இவங்க ஆர்ப்பாட்டம் பண்றப்ப இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதே ஒரு ஐஏஎஸ் ஆபீஸ், ஐபிஎஸ், அவங்க ஏன் என்ன அவங்க மனநிலை என்னன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அவங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து எதுவும் இருப்பாங்க அதிகாரிகள் மத்தியில. யாரு என்ன சொல்லுவா, அவங்களுக்கு வந்து ஒரே பார்வையாத்தான் இருக்கும்.
சரி.
ஆனா திமுக ஆட்சியில மட்டும் அந்த காவல்துறை வந்து இதாயிரும், செயல் இழந்துரா. செயல் இழந்தா அவர் கேரா தெரியும். திமுக கரவேட்டி இருக்கா, ஓகே.
ம்.
அதுலயே வந்து இடையில கருப்பு சவுக்குல இடையில ஒயிட் வந்திருக்கா, ரிஜெக்ட். அத அதுலயே அது அந்த வேட்டியில பச்சையும் காவி இருந்தா அவனை ரிமாண்ட் பண்ணு.
சரி சரி.
இப்போ இந்த மண்ணிலதான் இருக்காங்க அவங்க காவல்துறை.
காவல்துறையை பத்தி நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்ப பாருங்க, ஒரு ரொம்ப நாள் கழிச்சு நேத்து தமிழ் ராக்கர்ஸை கைது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க எப்படி
அது எதுக்கு எதுக்கு இது பண்ணாருங்க? கேரளால போய் கைது பண்ணாருங்க. தமிழ் ராக்கர்ஸை கைது பண்ண நீ கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை கைது பண்ண முடியாதா? ஆனா அது கேரளா போலீஸ் தான் கைது பண்ணிருக்காங்க. ஆனா இவங்க அழுத்தத்தினாலதான் இது பண்ணிருக்கு.
நீங்க கேக்குறீங்க.
அது தனுஷ் படம், தனுஷ் வந்து சூப்பர் ஸ்டார் மருமையன், அவர் படத்துல வந்து ஒருத்தன் வீடியோ எடுத்தா விடுவாரு.
நான் என்ன சொல்றேன், கள்ளச்சாராயம் பிரச்சனையில ஏன் அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணல?
ஒரு சந்துக்குள்ள 13 பேர் இருக்கு, 13 வீடு இருக்குன்னா அதுல 7 வீடு இலவு வீடு. அவன் போய் எங்கிட்டு போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி எடுத்து போ எரிக்க போப்பானா ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருப்பானா? அவங்களாம் வந்து பாவம், அதெல்லாம் பேசக்கூடாது.
அதை மறைக்கிறதுக்கு தான் 10 லட்சம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, 10 லட்சம் படத்தை நேற்று டிரைவர் திருப்பூர்ல ஒருத்தர் செத்தாரு பாத்தியா?
ஆமா.
ஒரு ஹார்ட் அட்டாக்கோட வண்டியை ஓட்டிட்டு போய் ஓரமா நிப்பாட்டி குழந்தைகள்லாம் பாதுகாப்பா நிப்பாட்டிட்டு இறந்து போனாரு. அவருக்கு 5 லட்சம், 5 லட்சம். ஆனா குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம். இதே வந்து இது உங்க ஆட்சி லட்சணம்.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. மக்கள் ஏத்துக்கிறாங்க. நீங்க உங்க பார்வை வேணா தப்பா இருக்கலாம், மக்கள் ஏத்துக்கிறாங்க, ஒவ்வொன்றையும் ஏத்துக்கிறாங்க.
என்னத்த இது பண்றாருங்க வந்து
இல்ல நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா திருமாவளவன் மட்டும் இல்ல, மதிமுகல இருக்காங்க, கம்யூனிஸ்ட்ல இருக்காங்க.
மதிமுக ஒரு மதிமுக திமுக விசுவாசி அவன் மறுபடியும் திமுக, அவங்க பேரு மதிமுக இல்ல, மறுபடியும் திமுக
இல்ல தமிழ் இனத்துக்காக குரல் கொடுத்தவரு அவரை
தமிழகத்துக்காக இது பண்ணாரு. அதெல்லாம் வந்து ரிட்டையர்ட் ஆயிடுச்சு, போச்சு. அது வந்து ஸ்டாலின் எதிர்த்ததே வந்து கட்சியே தொடங்கினாரு வைகோ ஐயா. இப்ப பார்த்தா வைகோ அவர் புள்ள ஸ்டாலினோட புள்ளைகிட்ட காலில் வந்து கிடக்குங்க.
இல்ல
இதெல்லாம் ஒரு இதா வந்து அடுத்து பாரு, அடுத்த 2026 இன்பநிதி வாழ்கன்னு வைக்கவும் வைக்கோமையன் துறை வைக்கவும் கோஷம் போலன்னா என்னைய வந்து கெட்ட வார்த்தையில திட்டிக்க.
ஏன் கனிமொழி அக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வெளியவே வர தலை?
கனிமொழி வாம்பா, அவங்களே வந்து சூட்சுமத்துல சூழ்ச்சியில வீழ்ந்து கிடக்காங்க. கனிமொழியாக்க எவ்வளவு திறமையானவங்க தெரியுமா? கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், படித்த மெத்த படித்தவர். ஆனா அவங்களுக்கு எந்த பதவியும் தர மாட்டாங்கப்பா. அவங்களோட திறமையெல்லாம் இது பண்ணி ஒரு பெண்ணடிமைத்தனம், பெண்ணடிமையில ஒரு பெண்ணு வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரா வரக்கூடாது, திமுக தலைவரா வரக்கூடாது, திமுக பொதுச் செயலாளர் வரக்கூடாதுன்னு கனிமொழி அக்காவோட திறமையெல்லாம் மூடி மறைக்கிறாங்க.